பைபாஸ் ரோட்ல என்னடா இவ பைய தூக்கிட்டு போறாளேன்னு தானே பாக்குறீங்க. ஸோ என்னன்னா, நான் இந்த செடியை பார்த்தேங்க. பார்த்தோன்னே டக்குன்னு அங்கேயே காரை நிப்பாட்டிட்டு கிளம்பிட்டேன். அப்படி என்ன இந்த செடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பேர் தான் சீமை அகத்தி. நம்ம கிராமப்புறங்கள்ல நிறைய பேருக்கு இந்த செடி தெரியும். தெரியாதவங்க இப்ப நான் காட்டிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் கலர்ல கூம்பு வடிவுல ஒரு பூ பூத்திருக்கும். இதுலயே இப்ப நான் காட்டுறேன்ல, இதுதான் இந்த செடியோட விதை. நீங்க இந்த விதையை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல வந்துட்டு மர மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு ரெண்டு நாளைக்கு தண்ணி தெளிச்சு விட்டாலே வளர்ந்துரும். ஸோ இந்த இலை எதுக்கு, அப்படி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதனுடைய ரெண்டு இலை போதுங்க, நம்மளுடைய எல்லா ஸ்கின் டிசீஸும் ஓடி போயிரும்னு சொன்னா நம்புவீங்களா? ஸோ இந்த இலை கூட எலும்புச்சம்பழ சாறு புழிஞ்சு நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோல் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணலாம். நமக்கு ஒரு பூச்சி கடிச்சிருக்கலாம், தேமல் இருக்கலாம், நம்மளுடைய உடம்புல சொறி இந்த மாதிரி எல்லாம் வந்து அது அதாவது ரொம்ப நாள்பட்டதா ஆச்சுன்னா ஒரு புண்ணாவே ஃபார்ம் ஆயிடும்ல. ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த சீமை அகத்தி இலை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த சீமை அகத்தி இலை மொத்தமா கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா இது கூட குப்பைமேனி இலை வந்துட்டு ஒரு நூறு கிராமு, சீமை அகத்தி இலை இரநூறு கிராமு, நாலு மிளகு, அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் ரெண்டு போட்டு தேங்காய் எண்ணெயில தட்டி போட்டு கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை முழுக்க தேய்ச்சி வந்தாக்கா ஸ்கின் டிசீஸ் எல்லாம் பறந்து ஓடிடும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.